ஹாய்மா, இப்போ நம்ம வீடியோவில் idlyயும் sambarும் தான் பார்க்க போகிறோம். பெரியவங்க எல்லாருக்கும் idly எப்படி பண்ணுறது, sambar எப்படி வைக்கிறதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு வந்த சின்ன பிள்ளைங்களுக்காக நான் இந்த ஒரு வீடியோவை நான் தரேன். நான் பாருங்கள், இப்போ idly அரிசி ஒரு நாலு டம்ளர் எடுத்து நல்லா அலசிட்டு கழுவி ஒரு மூணு மணி நேரம் ஊற வைக்க போகிறேங்க. நாலு டம்ளர் idly அரிசி நம்ம எடுத்துக்கிட்டோன்னு பார்த்திங்கன்னா அந்த எடுத்த அளவுக்கு ஒரு அளவு வெள்ளை உருட்டு உளுந்து எடுத்திருக்கேங்க. அந்த ஊற அதை வந்து இது மூணு மணி நேரம் நம்ம ஊற வச்சோம்னா ரெண்டு மணி நேரம் கழித்து இது ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் கழித்து அது ஊறினா போதும். ஒரு மணி நேரம் உளுந்து ஊறினா போதுங்க. எல்லாம் அலசிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுட்டு நம்ம கிரைண்டரில் முதல்ல உளுந்தை சேர்த்தி அரைச்சிட்டு அப்புறம் அரிசியை சேர்த்திக்கலாம். தோசைக்கு தான் நம்ம வந்து வெந்தயம் சேர்த்திக்குவோம். ஏன்னா வெள்ளையாக வரும், இல்லாட்டி செவந்த நேரத்தில் வரணும்னா தோசைக்கு வெந்தயம் வேணும். idlyயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வெந்தயம் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் களி களியாகிடும். நல்லா அதை புட்டு பார்த்தோம்னா நல்லா கடல் பஞ்சு மாதிரி, இந்த கடல் நுர பஞ்சு சொல்லுவாங்க இல்லையா, ஃபோம், அந்த மாதிரி இருக்கணும்னா நம்ம வந்து வெந்தயம் சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், உளுந்தை நம்ம போட்டு அரைச்சி இப்படி கையில் நல்லா ஒரு இருபது நிமிஷம் அரைக்கணுங்க. அரைச்சதுக்கப்புறம் கையில் எடுத்து பார்த்தா ரொம்ப லேசாக இருக்கும், அப்படி காத்தாட்டம் பந்தாட்டம் இருக்குங்க. அந்த டைமில் நம்ம வலித்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்குவோங்க. அதுக்கப்புறம் அரிசியவும் நல்லா அரைச்சி தேவையான அளவு உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டேன். நான் நான் இதை வந்து மதியான நேரத்தில் அரைச்சி வச்சுட்டேன். புளிச்சிருச்சு, நைட்டு தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ காலையில் மறுநாள் காலையில் எடுத்து நான் idly ஊற்றுறேங்க. idly பாத்திரத்தில் தண்ணியை வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு கால் பாத்திரம், கால் குண்டான் அளவுக்கு தண்ணி வைக்கலாம், இல்லை ஒரு சொம்பு அளவுக்கு அடி பிடிச்சிடாம. ஏழு நிமிஷத்தில் வெந்து போயிடும் idly, அவ்வளோதாங்க. நம்ம இப்போ மேலாக இருக்கிற மாவை எடுத்து அழகாக நம்ம idli தட்டில் idli ஊற்றி வச்சிட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபுல் ஃப்ளேமில் இருக்கட்டும், அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், ஏழு நிமிஷத்தில் idli வெந்துருச்சு. idlyயை நம்ம வந்து எடுத்து இப்போ பாருங்களேன், அழுத்தி பாருங்கள். இப்போ ரொம்ப சுடுது எனக்கு, கொஞ்சம் ஆறட்டுங்க. ஆறுனாலுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம இதில் ரேஷன் அரிசிலாம் கலக்கலைங்க. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு sambar தான் நம்ம வைக்க போகிறோம். பொடியை நறுக்கின கத்திரிக்காய் ஒரு குக்கரில் எடுத்துக்கோங்க, இதுக்கு பருப்பு தேவையில்லை. வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம். மஞ்சத்தூள், உப்பும் கூட நம்ம சேர்த்துடலாம் அதில். அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான காரத்துக்கு sambar பொடி மட்டும்தாங்க நான் சேர்க்க போகிறேன். மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் அதில் சேர்த்துற வேண்டாங்க. idly sambarுக்கு sambar பொடியை போட்டுட்டு அது கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தண்ணி சேர்த்தி நல்லா மூடி போட்டு ரெண்டு அல்லது மூணு விசில் வர்ற வரைக்கும் நல்லா வேக விட்ருங்க. கத்திரிக்காயெல்லாம் நல்லா குழஞ்சி தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயமெல்லாம் நல்லா வெந்து நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை கடைஞ்சி விட்டுட்டு தாங்க நம்ம சா sambar தாளிக்க போகிறோம். இதுலேயே நம்ம வெங்காயமெல்லாம் சேர்த்திட்டோம், தக்காளி சேர்த்திட்டோம். அதனால் வெறும் கடுகு உளுத்தம் பருப்பு, ஜீரகம், வெந்தயம் மட்டும் லேசாக போட்டு நம்ம வறுத்து கூட தாளித்து கூட நம்ம அந்த குழம்புல சேர்த்துக்கலாம். போதும், அதுவே போதுமானது. திருப்பி வெங்காயம் போடணும்னு அவசியம் இல்லை. இல்லை நீங்கள் பிரியம் இருந்ததுன்னா போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு மூணு ஸ்பூன் கடலை மாவு எடுத்து தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இதை நல்லா திப்பி இல்லாமல் கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இந்த குக்கரை எடுத்து திறந்து பார்த்தோம்னா தண்ணி கொஞ்சம் நிறையா இருக்குது. இப்போ தண்ணியை இருத்துட்டு நம்ம மறுபடியும் இதை மசிக்கணும். அந்த தக்காளி கத்திரிக்காயெல்லாம் நல்லாவே வெந்திருக்கும். இருந்தாலும் ஒரு கடை கடைஞ்சி விட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி நான் சொன்னேன்ல, கடுகு, வெந்தயம், சீரகம், ரெண்டு வரமிளகா வாசனைக்கு, அதையும் போட்டு நம்ம நல்லா தாளிச்சிக்கலாங்க. இது தாளித்ததுக்கப்புறம் நம்ம அந்த குக்கரில் இருக்கிற இந்த மேலாப்பில் இருக்குது பாருங்கள் தண்ணி, அந்த தண்ணியை தான் நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறமா நல்லா கடைஞ்சி விட்டு அந்த கத்திரிக்காய் வெந்தது இருக்குது பார்த்திங்களா, அதையும் நம்ம இது காய்கறியும் இதோட வெந்ததை க கரைச்சி விட்டு நம்ம சேர்க்க போகிறோங்க. அதில் இப்படி நம்ம சேர்த்துட்டு வாயில் ஊற்றி பார்த்துக்கலாங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா கூட உப்பு சேர்த்திக்கலாங்க. அதில் நான் மூணுலேருந்து நாலு தக்காளி பழம் போட்டிருக்கேன். சிறு புளிப்பு இருக்கணும் எங்களுக்கு, அதனால் இது சிறு புளிப்பு இருக்கும். தக்காளி கம்மியாக போயிடுச்சுன்னா டேஸ்ட் இருக்காதுங்க. ஏன்னா மாவு அதிகம் புளிச்சிருக்காது. இப்போ பாருங்கள், இதில் கட்டி பெருங்காயம் நான் சேர்த்துருக்கேன். கட்டாயமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கடலை மாவு நம்ம கலக்கிறோம். கடலை மாவு பேசிக்காகவே கொஞ்சம் கடலைப்பருப்பு சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் வாயு தான். இப்போது ரொம்ப திக்காயிடுச்சுங்க. இப்போ நான் வந்து இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்குது எனக்கு. அதனால் நாங்கள் மீடியம் காரம் தான் சாப்பிடுவோம். மறுபடியும் அதில் உப்பு சேர்த்தி நான் வந்து இன்னொரு அரை டம்ளர் தண்ணியும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இப்போது கருவேப்பிலை கொத்தமல்லியும் இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு மறுபடியும் நல்லா கொதிக்க வைப்போங்க. இது மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷம் அதுக்குள்ளே செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த பக்கம் idly ஊற்றி வச்சுட்டு இந்த பக்கம் இன்னொரு அடுப்பில் ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாகிடும். ஒரு idly பொடி வச்சு இந்த sambar வச்சு கூட நம்ம சாப்பிட்றலாம், பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் idly. நம்மளுக்கு இந்த பக்கம் sambar உம் ரெடி ஆகிடுச்சுங்க. கொஞ்சம் கோல்டு ஃபீவர், அதனால தான் வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்குது. ரொம்ப லென்த்தியாக போகலை, கொஞ்சம் ஷார்ட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.